அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையில இருந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா வச்சுக்கீங்களேன் பொதுவாக என்னென்னாக்க ஐப்பாசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்துல வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு துலாத்துல இருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குற மேலும் பார்த்தீங்கன்னா வச்சீங்க சுக்கர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர ஆட்சியா மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் துளாராசில சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலங்களுக்கு குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நற்பலங்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நற்பலங்கள் அதிகமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்துல இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பாத்தீங்கன்னா வச்சுக்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நில சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு ஏற்றாபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்கா சாணம்லாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன இந்த காலகட்டத்தில் கங்கா சாணம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னால் அதுக்கு பின்னாடி பெரிய கவனே கங்கா சாணோன்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது ஏன்னால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயம்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன் என்னென்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டம் என்னென்னாக்கால் வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலாம் சளி பிடிச்சிரும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால்தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட உணவு மட்டன் சாப்பிட்றாரு வறண்டு முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம்னு சொல்றது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவர்மெண்ட் ககுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலில் ப்ரிப்பரேஷன் ஏன்னால் மார்கழி மாதம் குளுர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோடு இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்கக்கூடிய கொடுக்குறோம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் திருமணத்துக்காக தேடி இருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வரண் அமையக்கூடிய விஷயங்கள் இருக்குது அதே போல் என்னென்னக்கா திருமண முயற்சிகளுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும் ஏன்னா நிறைய பேர் என்னக்கா அந்த படிப்புக்காக எடுத்த முயற்சிகள் குறிப்பா என்னன்னாக்க இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எடுத்திருப்பாங்க ஏதோ ஒரு முயற்சிகள் எடுத்திருப்பாங்க அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் நிறைய பேர் என்னென்னக்கா தொழில் ரீதியான வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே இருக்கும் இந்த காலம் அதே போல என்னன்னாக்கா நிறைய பேர் இந்த இஷ்ட தெய்வ வழிபாடுகளை எல்லாமே செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு நிறைய பேர் என்னக்கா புதிய குருக்களை குருமார்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு சொல்ல முடியும் அதே போல என்னக்கா பொருளாதாரத்துல இருந்த தன வரவில் இருந்த ஒரு மந்த நிலை மாறி இப்ப திடீர் அதிர்ஷ்டம் ஒரு வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு மேலும் என்னென்னாக்கா இந்த சுற்றத்தில் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் என்பது நம்ம சூழ்நிலைகளில் சொல்லுவோம் இல்லையா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஒரு தேவையற்ற வம்பு வழக்குகள் இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அதனால என்னென்னா தேவையற்ற விஷயங்களில் அசை போடுவதை மேஷராசிக்காரர்கள் இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் ஏன்னாக்கா நீங்க தேவையற்ற விஷயங்களை பச போட்டிங்கன்னா அது வந்து போலீஸ் பஞ்சாயத்து வரையும் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு என மேஷ ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயத்துல இப்போ ஒரு மாற்றம் வந்து நிகழப்பவும் வேலையில் ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு அது ஒன்றும் வேலை விரயமா இருக்கு இல்ல வேலையை விட்டு வேலை மாற்றமாக்கட்டும் சரிங்களா சோ அதே போல என்னென்னக்க எதிர்பாராத திடீர் அஹ் ப்ரொமோஷன் சில பேருக்கு கிடைக்கும் ஏன்னா ப்ரமோஷனுக்கு குவாலிஃபை இருக்க மாட்டாங்க திடீர்னு வந்து ஒரு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு மாதம்தான் இந்த ஒரு ஐபசி மாதம் உங்களுக்கு இருக்க போதுன்னு சொல்லலாம் அதே போல என்னென்ன வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா தேவையற்ற மருத்துவம் மருத்துவமே பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்ல முடியும் ஏன்னு வச்சுக்கீங்களேன் நீங்க போய் சின்ன அடிபட்டிருக்கோம் பார்த்தா அது போய் சர்ஜரி வரையும் போயிடுவாங்க டாக்டர் சொல்லுவார் இல்ல இல்ல இது வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்தை தள்ளி போட்டிங்கன்னு வச்சுக்கல அது மருந்து வழியாவே சரியாயிடும் நம்ம இந்த கை தோள்பட்டை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அதே போல் என்னக்கா கூர்மையான ஆயுதங்கள் கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தும் போது மீசராசி ரொம்ப எச்சரிக்கையா செயல்படணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஏன்னா தேவையற்ற நீங்க ஏதோ ஒரு விஷயம் சும்மா விளையாட்டுத்தனமா பண்ணக்கூடிய விஷயங்கள் அது விபரீத விதமாக போகிறது இருக்குது ஏன்னா இந்த மாதம் தீபாவளி மாதம் வர தீபாவளி மாதம் பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு கையில் வந்து ஏதோ பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு கையில் அடிபடுறது கையில் பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இருக்குது ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் குறிப்பாக இவங்களுக்கு கையில் தீப்புண்ணு இல்லை வெடி வெடி பொருட்கள் காயம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அதிகமாக இருக்குது ராசிக்காரங்க நான் சொல்லணும்னா பட்டாசு வெடிக்க வேடிக்கை பாருங்கள் அதுவும் கவனமாக இருக்கணும் எவ்வளோ வச்சுட்டு போவோம் அதுவும் உங்களுக்கு மேல கூட படறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால மேசராசிக்கார்கள் பட்டாசு வெடிக்கும் போது கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க அப்படின்றத நான் போவோம் இந்த மாதிரி உங்களுக்கு வலியுறுத்தி சொல்ல கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அடிப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு ஸோ கவனம் தேவை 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 நல்ல மனசுல ஏற்றிக்கிங்க பொருளாதார நிலை பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னைக்கோ ஒரு வர வேண்டிய பணம் வர எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அது பார்த்தீங்கன்னா இந்த மாத தொடக்கத்துல உங்களுக்கு கிடைக்கும் நீங்களே வெறுத்து போயிருப்பீங்க இவெல்லாம் கொடுக்க மாட்டேன் கிடைக்காதுன்னு விட்டுருப்போம் திடீர்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு கொடுத்துட்டு போயிருவோம் இல்லை இன்னைக்கு எதிர்பார்த்த ஒரு ஒரு கடனாக கூட அது வரலாம் நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல கடன் கேட்டு வச்சுருப்பீங்க அந்த கடன் கிடைக்காது கொடுக்குறேன்னு இருப்பாங்க அப்புறம் இல்லைங்க நாளைக்கே இன்னைக்குன்னு சொல்லியிருப்பாங்க அந்த கடன் திடீர் என்று உங்களுக்கு அந்த கடன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு மேலும் என்னக்கா புதிய ஒரு ஆன்மீக குருவை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் உருவாகும் திடீர்னு எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போகணும் சொல்ல ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடாக இருக்கலாம் இல்லை ஒரு புதிய ஒரு கோயில் சரிங்களா ஒரு கோயில் ஒரு கும்ப அபிஷேகத்தில் கலந்துப்பான் இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு இது இதெல்லாம் பிளான் பண்ணி இருக்க மாட்டேங்க திடீர்னு கூப்பிடுவா ஃபோன் பண்ணி கூப்பிட்டு எங்க ஒரு கும்பாபிஷேகம் இருக்கு வாங்க வந்துட்டு போங்க அப்படின்னு வாங்க நீங்கள் வந்து தான் ஆகணுன்ற மாதிரி ஒரு கம்பல்ஷன் இருக்கும் ஸோ அது மாதிரி நிறைய எதிர்பாராத நிகழ்வுகள் வந்து இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்க்கிட்ட அதுவும் என்னென்னாக்கா ஒரு டைம் எல்லாமே ரொம்ப அவசரம் பரபரப்புக்குள்ளேயே போயிடும் மேலும் என்னென்னாக்கா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா மேஷராசிக்காரர்களுக்கு எப்போதும் சொல்ல ஒரு விஷயம் என்னக்கா ஜாமீன் கைது யாருக்கும் போடாதீங்க போட்டீங்கன்னாவே பிரச்சனை அவன் கட்ட மாட்டான் இல்லை நீங்க பிரச்சனையில் சிக்கணும்னு உங்க கர்மா இருக்குது அதனால அவனால கட்ட முடியாம போயிடும் மீதி பேருக்கெல்லாம் கட்டிருப்பான் உங்களுக்கு மட்டும் கட்ட மாட்டேன் சொல்லியிருக்கோம் ஏன்னா ஒரு நபருக்கு ஒரு பத்து பேர் ஜாமீன் கையெழுத்து போற ஒம்பது பேருக்கு சரியா கட்டிடுவார் அந்த மேஷ ராசிக்கார மட்டும் வந்து அதை கட்ட முடியாது இல்ல அப்புறம் கட்டுறேன்னு அதை பார்த்தா அந்த காசு வேற எதுக்காக செலவாயிடும் அப்ப கடைசியாக உங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா ஒரு அவமானத்தை சந்திக்க போறீங்கன்றது கையெழுத்து போடும் போதே தீர்மானம் பண்ணிக்கணும் கையெழுத்து போட்டால் ஒரு அவமானத்தை சந்திக்க போறோம் ரைட்டு அந்த தீர்மானத்தோட கையெழுத்து போட்டிங்கன்னா அப்ப போட்டீங்கன்னா இது கண்டிப்பா உறுதியாக ஒவ்வொரு மேஜர் ராசிக்காரங்களோட லைஃப்ல நடக்குமான இவங்களுக்கு பாத்தீங்கன்னா முந்திரி கொட்ட மாதிரி முன்னாடி போய் நிப்பாங்க பிரச்சனை பண்ணவெல்லாம் சமாதானம் போயிட்டு இருப்பான் தான் எதிரியா நிற்பாங்க அந்த இந்த மாதிரியான எதிரியா மாறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கு தான் நம்ம இந்த போயிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துருப்பாங்க வேடிக்கை பார்த்தது குற்றமா யா அந்த சொல்லுவான் நான் நாயையா பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணுன்ற மாதிரி வேடிக்கை பார்த்தது ஒரு குற்றமா ஏன்னா பாத்தீங்கன்னா விட்னஸ் விக்னஸ்ஸா போட்டுருவாங்க டக்குன்னு சோ அந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்கு அதனால தேவையற்ற நிகழ்வுகளை தவிர்ப்பது நல்லது தேவையான நிகழ்வுகளை பங்கேற்கணும் அப்படின்னு தான் சொல்றோம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நண்பருக்காக பணம் வாங்கி கொடுத்துருப்பீங்க கண்டிப்பா இந்த காலத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிடுவாங்க எங்கேயாவது நீங்க நண்பருக்கு அவங்க பணம் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா இல்ல உங்க நண்பரோட குடும்பத்தோட விஷயத்துல போட்டீங்கன்னா வாங்க தான் பஞ்சாயத்து பேசுறீங்களா வாங்க வந்து இதை பேசுங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு கண்டிப்பாக ஒரு சட்ட சிக்கலில் வாய்ப்புகள் இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த மாதத்துல இருக்கு சோ அப்போ வந்து அடுத்தவங்க குடும்பத்தோட பிரச்சனைல பங்கேற்கலாமா வேணாமான்னு இப்பயே டிசைட் பண்ணிக்க அப்ப பங்கேற்றுட்டு பிரச்சனை வந்து புலம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை சோ அதனால என்னென்னக்கா உங்களுடைய மன அமைதி கெடும் தூக்கம் முடியாது தூக்கம் கெடும் மனசுல அமைதி இருக்காது இதுவே வந்து இதனாலே குடும்பத்துல என்ன பண்ணுவாங்க நான் இன்னைக்கே சொன்னேன்ல நீ கேட்டியா அப்படின்லாம் உங்க வாழ்க்கையை துணைக்கிட்டு இருந்து ஒரு பேச்சு வாங்க வேண்டியது இருக்கும் அப்புறம் அதுக்கு ஒரு சண்டை போட வேண்டியது இருக்கும் ஸோ அப்போ தேவையற்ற விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்க மௌன விரதம் இந்த காந்தி இதுக்காக சொல்லுவாங்க மூணு அந்த குரங்கு வச்சிருப்பாங்க வாயை கண்ணை காதை மூடிக்கிட்டு சைலண்டா உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் இந்த மாதத்தை பார்த்தா சிறப்பு உங்கள் வாழ்க்கையே சிறப்பாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குடும்பத்திற்காக ஒரு சிறிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும் ஏன்னா தீபாவளி இல்லையா என்ன சொல்லுவாங்க உடனே மனைவி சொல்லுவாங்க ஹம் ஒன்றும் இல்லை ஏதாவது தீபாவளி ஒரு பொருள் வாங்கலாம் டிவி வாங்கலாம் இல்ல செல்போன் ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொருட்களை கடன் வாங்கி வாங்கக்கூடிய சூழல் தான் இருக்கும் அதெல்லாம் வாங்க முடியாதுன்னா சொல்ல முடியாது வாங்கிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சூழல்ல உங்களை தள்ளிவிடும் சரிங்களா ஸோ அதனால் ஸோ இந்த விஷயத்துலையும் பார்த்துங்க அந்த பட்ஜெட்டை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணும் கடன் ஏற்படும் அது ஐயாயரூவா கடனா ஐம்பதாயிர ரூபா கடனா அஞ்சு லட்சம் ரூபா கடனா என்பது நம்ம கையில் தான் இருக்குது அப்போ கடன் என்பது இருக்குது அது அஞ்சா ஐம்பதா என்பது நாம தான் தீர்மானிச்சுக்கணும் ஏன்னா இன்னைக்கு வாங்கக்கூடிய கடன் நாளைக்கு தான் அது சுமையா இருக்கும் ஸோ அதனால விரலுக்கு ஏற்ற வீக்கம் மாதிரி உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற தன்மைக்குள்ள நீங்க அதை வாங்கிக்கிங்க அதுதான் சிறப்பு சரிங்களா மேலும் என்னென்ன இந்த காலகட்டத்தில் சாதா பிரச்சனையே பெரும் பிரச்சனையா மாறுறதுக்கு வாய்ப்பு சின்ன ஒரு புண்ணு தான் இருக்கும் அதை கவனிக்காம விட்டுருப்பீங்க அது வந்து என்னென்னக்க நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளிவு இது ஒண்ணும் ஆகாது இது ஒண்ணும் போகாது அப்படின்லாம் சொல்லிடுவாங்க பார்த்தா இல்ல இல்ல இது ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்ன்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும் அதனால என்னென்னக்கா ஆரம்ப கட்டத்திலே கவனிச்சுக்குங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் அடுத்த மாசம் அப்படி இல்லையா சர்ஜரி சொல்றாரா ஒரு மாசம் தள்ளி போட்டுருக்கோம் அப்ப அந்த தன்மை மாறிடும் ஏன்னா உங்களுடைய விஷயமே என்னென்னாக்கா உங்களோட பரபரப்பு தான் உங்க பிரச்சனை ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டா போதும் சொன்ன கூட தூங்கி ரெஸ்ட் மாட்டீங்க என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும் யோசிச்சு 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 உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து பேரோட மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் அமைதி கெடுத்து விட்டுருவாங்க ஏன்னா மேஷ ராசிக்கார பிரச்சனை யாரு என்ன பார்த்தீங்கன்னா அவங்க சுத்தி வளைச்சு அவங்களாதான் இருப்பாங்க அவங்க சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு யார் காரணமா அவங்க அவங்கதான் ஒரு ஏதோ ஒரு தூண்டுதலா இருப்பாங்க அவன் பாட்டு தூண்டி விட்டுட்டு போயிடுவாங்க அதுக்கப்புறம் அது பெரும் நல்ல ஜெகஜோதி அவர் என்ன சொல்ல ஓம குண்டம் வளர்த்தா மாதிரி நல்லா பத்திட்டு எரியும் ஸோ அதனால மீஷராசிகள் எப்பொழுதும் என்ன சொல்லுவோம்னா மன அமைதியா வச்சுக்கு மனசு அமைதியா வச்சுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கு ஏன்னா உங்களோட பதட்டம் என்ன பண்ணணும்னா பதட்டமும் அவசரமும் ஒரு வேலை செய்ய வேண்டிய விஷயத்த ரெண்டு வேலை மூணு வேலை செய்கிற மாதிரி ஆக்கி விட்டுருவோம் அந்த அவசரத்தில் ஏற்படக்கூடிய சிறிய தவறுகள் தேவையற்ற விரயத்தை ஏற்படுத்தும் தேவையற்ற மன அழுத்தத்தை எடுப்போம் அந்த விஷயத்தை மறுபடியும் மாதிரி இந்த மாதத்தை சிறப்பா மேஷராசிக்கார வச்சுக்கணும்னுக்கு தேவையான வழிமுறைகளை சொல்லிருக்கும் இந்த வழிமுறைகளை நீங்க பின்பற்றினாவே இந்த மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான மாதமாக அமையும் என்பதில் எல்லும் ஸோ அதனால் மேஷ ராசிகரை பட்டாசு வெடிக்கும் போது கவனமாக வெடிங்க பட்டாசு எப்படி வெடிக்குதோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் வெடிக்க தயாராக இருக்குது அந்த புஷ்பான மாதிரி தண்ணியை ஊற்றி கப்பு அமைச்சிருங்க சரிங்களா ஸோ இந்த காலத்தில் மேஷ ராசிகர் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்